இது TAMIL POWER NEWS. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தமிழகம் முழுவதும் வாக்காளர்கள் திருத்தும் சிறப்பு திட்ட முகாம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளையும் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் நிலக்கோட்டை பகுதியில் ஊரக வளர்ச்சித்துறை திட்ட உதவி அலுவலர் முத்துப்பாண்டி அவர்கள் நேரில் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டார். அவருடன் நிலக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் குமரவேல் உடன் சென்றார். நிலக்கோட்டை பகுதியில் நடைபெறும் சிறப்பு முகாம்களை நேரில் ஆய்வு செய்த அதிகாரிகள் குறைபாடுகள் எதுவும் இருக்கிறதா, உங்களுக்கு என்ன தேவை என்றது வாக்காளர்களிடம் கேட்டு விண்ணப்பங்களை முறையாக பூர்த்தி செய்ய வேண்டும் என அறிவுரைகள் வழங்கினர்.
இயர் 2 1986 அந்த நாலு அத்தனை வேணாம்.
இது நீங்க இப்போ அவங்களுக்கு அந்த விஷயம் கொடுத்துருக்காங்க.
இல்லை சார், இயர் பார்க்கணும் சார்.
நானே தெரியாம என்னங்க என் மகளுக்கும் மருமகளுக்கும் வரலன்னா இவங்களுக்கு இருக்கு, தேடி கொடுப்பாங்க.
வெளியில இருக்காங்க.
இல்ல இல்ல, அவங்கள வர சொல்லுங்க இங்கே.